சிறுவர் அம்பெடுத்து விளையாடிய இடம் தான் siruvapuri. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஒண்ணு கிடையாது. முருகர் பிறந்தது செவ்வாய், அதனால செவ்வாய் செவ்வான்றாங்க. செவ்வாய்ன்றது எல்லா நாளும் வரலாம். திருமணம் ஆகாதவர்கள் இத்திருத்தலத்திற்கு வந்து வேண்டுதலை வைத்தால் 4 வாரங்களில்
நான் இங்க வந்துட்டு போனேன், எனக்கு இந்த விஷயம் நடந்துச்சு அப்படின்னு யாராச்சும் வந்து சொல்லியிருக்காங்களா?
தெரியும். எக்கச்சக்கம் பல ஆயிரம், பல ஆயிரம் கூட கிடையாது, கோடி. அது எப்படியாப்பட்ட சூன்யமா இருக்கட்டும், எப்படியாப்பட்ட ஏவலா இருக்கட்டும், எப்படியாப்பட்ட துஷ்ட சக்தியா இருந்தாலும் சரி, இந்த முருகனால ஒன்னே ஆக பண்ண முடியாது. என் லைஃப்ல 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் செத்துருக்கணும். பித்தளை மேலத்தில் ஆயிட்டேன். வெறும் ஒரு 32 கிலோ தான் இருந்தேன். என்னை காப்பாத்துன்னு என் முருகன் தான். அருள்மிகு ஸ்ரீ பாலசுப்ரமணிய திருக்கோயில் சின்னம்பேடு என்கின்ற சிறுவாபுரியில் அமைந்துள்ள இத்திருத்தலத்தில் ஏராளமான பக்த கோடிகள் என்று வந்தாலும் நிறைந்து காணப்பட காரணம் இத்திருத்தலத்தின் மகிமையை இப்போது நான் கூறுகிறேன்.
எப்பத்துல இருந்து இந்த கோவில் இருக்கு, இதோட கோயிலோட வரலாறு என்னென்ன?
இத்திருத்தலத்தில் மிக முக்கியமான ஒரு 2 அம்சங்கள் இங்கே இருக்குது. சுமார் ஒரு 1000 1200 வருடம் முன்னதாக அருணகிரிநாதருக்கு இங்கு முருகப்பெருமான் அருள் பெற்ற ஒரு ஸ்தலம் இது. நம்ம தமிழ்நாட்டிலே இருக்கிற ஸ்தலத்தில் இதுவும் ஒரு முக்கியமான ஸ்தலம். பின்பு அது இன்னொரு தொன்று தொட்டு வராங்கன்னா லவன் குசன் 2 சிறுவர்களும் இங்கு விளையாடிய இடம், சிறுவர் அம்பெடுத்து விளையாடிய இடம் தான் siruvapuri. இந்த திருக்கோயிலுக்கு அருணகிரிநாதர் புகழ்பெற்ற பாடல்கள் 4 பாடல்கள் பாடியுள்ளார். அப்பாடல் இத்திருத்தலத்திலேயே உங்களுக்காக புதுப்பிச்சு அந்த இடத்துல வச்சிருக்காங்க, வந்து நீங்கள் பாடலாம்.
அதே மாதிரி இந்த இடத்துக்கு வந்தா சில விஷயம்லாம் நடக்கும்ன்றாங்களேண்ணா. இப்போ யார் யாருக்கெல்லாம் சிறப்புமிக்க
முழுமையாக நம்பி வந்த siruvapuri முருகர் என்றென்றும் உங்களுக்கு கை கொடுக்காம இருக்க மாட்டார். இந்த திருத்தலத்திற்கு திருமணம் ஆகாதவர்கள் காலம் கடந்தால் இத்திருத்தலத்திற்கு வந்து 2 மாலை 2 எலுமிச்சம்பழம் வாங்கி கொண்டு வந்து இங்கே கல்யாண சுந்தரர் அவரிடம் அந்த வேண்டுதலை வைத்தால் 4 வாரங்களில் அதற்கான வழிவாசல் அவர் திறந்து வைப்பார். செவ்வாய் தோஷங்கள் இருந்தால் இதை முற்றிலும் திருத்தலத்தில் வந்து எலுமிச்சம்பழமா பழம் நெய் தீபம் ஏற்றினால் 6 வாரங்களில் அந்த செவ்வாய் தோஷம்ன்றது விலகிவிடும். வீடு கட்டும் வரும்போது மனை சிக்கல்கள் இது எல்லாம் இருந்தால் 54 எலுமிச்சம்பழம் அல்லது உங்களால் முடிந்தால் 27 எலுமிச்சம்பழம் அல்லது முழுமையாக பூர்த்தியாகிவிட்டால் 108 எலுமிச்சம்பழம். இதை முழுமையாக அவருடைய இதுக்கு வேண்டி 6 வாரம் பூர்த்தி செய்தால் என்ன சிக்கல் இருந்தாலும் சுலபமாக தீர்ந்துவிடும். சிவன் மரகதம், உண்ணாமலை அம்மன் மரகத மயில், மயில் மீது வந்துதான் அருணகிரிநாதருக்கு காட்சி தந்தார். இது எல்லாமே இங்க இருக்குது. அற்புத சக்தி. இதனுடைய திருத்தலத்தில் உள்ள காலை வச்சா ஒரு வைப்ரேஷன் கிடைச்சிடும். குழந்தை பாக்கியம் வேணும்னா 6 வாரம் அல்லது 9 வாரம், 2 இளநீ, ஒரு தயிர் பாக்கெட்டு, 2 எலுமிச்சம்பழம், இதை இங்கே வந்து பூஜைக்கு கொடுத்துட்டு அவர்கள் கொடுக்குற ஒவ்வொரு பழத்தை விடிய காலையில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 பேரும் வெறும் வயிற்றில் உப்பு சக்கரை சேர்க்காம 6 வாரங்கள் பருகி வந்தால், 9 வாரம் பருகி வந்தால் அதுக்கான ரிசல்ட் கிடைக்கும்.
இது குழந்தை பாக்கியம் இருக்கிறவங்களுக்கு இந்த siruvapuri கோயிலோட ஸ்பெஷலான ஒரு
இது குழந்தை பாக்கியம் ஸ்பெஷல். இது தொண்டு, இது வந்து மறக்க முடியாத ஒரு ஸ்பெஷல் இங்கே இந்த கோயில். இன்னொன்று கூட சொல்கிறேன் பாருங்க, சிறுவாபுரியுடைய முருகனுடைய அருள் பெற வேண்டும் என்றால் தூய்மையான அன்பு இதயத்தில், அந்த அன்பு நிறைஞ்சவனா இருந்தா அந்த அன்புக்குள்ள ஒரு இரக்கம் ஒன்று பிறக்கும். அந்த இரக்கம் பிறந்தாலே தர்மம் ஒன்று உங்க கையினால வந்து உங்களுக்குள்ள ஒன்று உருவாயிடும் தர்மம். அந்த தர்மம் முதல் அன்பு, பின்பு இரக்கம், மூன்றாவது தர்மம். அன்பு ஏற்பட்டாலே ஒரு உயிர் ஜீவராசி மேல இரக்கம் ஏற்படும். அந்த இரக்கம் ஏற்பட்டாலே கொடுக்கணுன்ற ஒரு எண்ணம் தர்மம் பிறந்துடும். இந்த தர்மம் இந்த மூணு நிறைஞ்சு இருக்கிற இடத்துல முருகப்பெருமான் கண்டிப்பா அவங்க அவங்க வீட்டில் வந்து சேர்ந்துருவார். அவருக்கு தேவை தர்மம். தர்மத்துக்குன்னு தழைத்தவர் அவர் ஒரு ஆள் தான்.
நீங்க சொன்னீங்க இந்த மாதிரி 6 வாரம் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. இப்போ 6 வாரம்னா 6 வாரம் கம்பல்சரி வரணுமா? இப்போ ஒரு 3 வாரம் வந்துட்டு விட்டு போச்சு அப்படின்னா அந்த வேண்டுதல்
6 வாரம் தொடர்ந்து வரணும். அதுதான் அவங்க வேண்டுகின்ற அந்த வேண்டுதல். அது எந்த நாளா இருந்தாலும் பரவாயில்லை, செவ்வாய்க்கிழமை தான் வரணுன்றதெல்லாம் கிடையாது. இந்த கோயிலுடைய மகிமை எந்நாள் எடுத்தீங்களோ அந்நாளே நன்மையே பெறும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஒண்ணு கிடையாது. முருகர் பிறந்தது செவ்வாய், அதனால செவ்வாய் செவ்வான்றாங்க. செவ்வாய்ன்றது எல்லா நாளும் வரலாம். இந்த திருத்தலத்துல எல்லா நாளுக்கும் வைப்ரேஷன் உண்டு. இது யாரும் நீங்க செவ்வாய்க்கிழமை தான் வரணும் அங்க போகணுன்ட்டு ஒன்னும் கவலை இல்லை. எல்லா நாளும் இக்கோயிலுக்கு சிறப்பு அம்சம் இருக்குது.
இப்போ ஒவ்வொருத்தருடைய கஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த ஒரு நாட்கள் வேறுபடுமா? இப்போ 6 நாட்கள் தான் வரணும், ஐ மீன் 6 வாரம் தான் வரணும், 9 வாரம்னு சொன்னீங்க. அவங்க கஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி வேறுபடுமா? இல்லை எல்லாருமே 6 வாரம் வந்தால் நல்ல விஷயம் நடக்கும் அப்படின்னு?
முதல் வாரம் வந்து சில பேர் வருவாங்க, பையன் வெளிநாட்டில் இருக்காரு, வெளியூர்ல இருக்காரு, தாய் தந்தை நாங்கள் தான் வந்தோம், இந்த மாதிரி பையனுக்கு கல்யாணம் ஆகலை, பையனுக்கு இன்னும் குழந்தை பிறக்கலை, எங்களால் வீடு கட்ட முடியல, இந்த சூழ்நிலாம் இருக்குது, நாங்கள் எப்படி பண்ணுறது ஏதா பண்ணுறதுன்னு கேட்பாங்க. அதுக்கு முறையான கருத்தை சொல்கிறோம். முதல் வாரம் அவர் எங்கே இருந்தாலும் சரி, ஏதா இருந்தாலும் சரி, எந்த வேணும் இருந்தாலும் சரி, யார் மனோபூர்வமாகலோ அவங்க வந்து முதல்ல நின்று அந்த முதல் வாரம் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா அதுக்கு அடுத்தது அந்த 4 வாரம் இடப்பட்ட கேப்பில் வர முடியலன்னா கூட 6வது வாரம் கண்டிப்பாக வந்து அந்த வேண்டுதலை பூர்த்தி செய்யணும்.
ஓ, யாருக்காக நம்ம வேண்டுறோமோ அவங்க ஒரு வாரமாச்சும் வந்துடணும்.
ஆமா, அப்படி முடியலன்னா அந்த 6 வாரம்ன்றது அவங்க வீட்டில் இருக்க தாய் தகப்பன் 9 வாரமாக கூட ஆக்கி அந்த 9 வாரம் 8 வாரம் அவங்க தொடர்ந்து வந்துட்டு இருக்கணும். 9வது வாரம் அவர் கண்டிப்பாக அங்கே வந்தாகணும். இது அந்த வேண்டுதலுக்கான முடிவு நல்லா இருக்கும். இந்த முருகனுடைய அருள் எல்லாருக்குமே நிறைஞ்சிருக்கும். சாதாரண முருகன் அல்ல, குழந்தை தான், பாலசுப்ரமணியர் தான். அவ்வளோ ஒரு நம்பிட்டா கைவிட மாட்டார். அது என் வாழ்க்கையில் நான் நடந்த என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்றேன்.
இப்போ நீங்க எத்தனை வருஷமா இங்க இருக்கீங்க?
நான் இருக்கிறேன், நான் இந்த ஊர் தான்.
இத்தனை வருஷமா நீங்க இருக்கீங்கன்றீங்க, இப்போ வரைக்கும் உங்க காதுக்கு நான் இங்க வந்துட்டு போனேன், எனக்கு இந்த விஷயம் நடந்துச்சு அப்படின்னு யாராச்சும் வந்து சொல்லியிருக்காங்களா?
தெரியும். எக்கச்சக்கம் பல ஆயிரம், பல ஆயிரம் கூட கிடையாது, கோடி. திருமணமே ஆகாத தள்ளி போயிருந்தது. ஒரு 2 வருஷம் முன்னாடி கல்யாணம் பண்ணி நானே வச்சேன், என் தலைமையிலே வச்சேன். அந்த வேண்டுதல் நிறைவேறி அவங்களுக்கு இங்கேயே கல்யாணம் பண்ணி எல்லாம் இப்ப குழந்தை குட்டியா நல்லா இருக்காங்க. கல்யாண வேண்டுதலுக்கு இங்க ஒரு 6 கல் எடுத்து வச்சு அவர் மனசார நினைச்சு வந்தா அவ்வளவுதான். குழந்தை வேண்டுதலுக்கு முதல் வாரம் ஒரு தயிர் பாக்கெட்டு, 2 இளநீ, 2 எலுமிச்சம்பழம், இது 6 வாரம் தொண்டு வரணும். அந்த 6 வாரமும் அதை பண்ணிட்டு முதல் வாரம் தொட்டில் கட்டி, இந்த திருத்தலத்துல 2 மரம் இருக்கு. ஒன்னு மாமரம் ஒண்ணு இருக்கு, இன்னொன்னு மகிழம்பு விநாயகருக்கு பக்கத்துல இருக்குது, மரகத விநாயகர் பக்கத்துல. அந்த அங்க தொட்டில் கட்டலாம். பின்புறம் கோயில் பின்புறம் அரச மரம் இருக்குது, வேம்பு அரசர் சேர்ந்த மாதிரி அங்க இருக்குது. அங்க ஆதிசேஷன் இருக்காரு. அந்த இடத்துல உங்க வேண்டுதல் நிறைவேற்றிக்கலாம். எல்லா வாரமும் நீங்க தொட்டில் கட்ட வேண்டிய அவசியம் தேவையில்லை அந்த முதல் வாரம். ஆனா எல்லா வாரமும் இளநீ, தயிர், எலுமிச்சம்பழம் இது முறையா செய்துன்னு வந்தா அவங்க வேல் பழம்னு ஒண்ணு கொடுப்பாங்க. காலையில ஹஸ்பண்ட் ஒய்ஃபு 2 பேரும் வெடிகாலம் எழுந்து உப்பு சக்கரை சேர்க்காம அதில் 2 பேரும் படுக்கணும். முடிஞ்சா அந்த ஜூஸ் குடிக்கணும், இல்லைன்னா 2 பாதி அப்புறம் 2 பேரும் மென்று சாப்பிடலாம். கசப்பா உள்ள இறங்க இனிப்பான செய்தி ஒன்று வரும். அவ்வளவுதான். எந்த பில்லி சூன்ய ஏவல் எதுவா இருந்தாலும் சரி, அவங்கள மட்டும் இந்த கோயில காலை வச்சுட்டா சிறப்பு கதை. சீக்கிரத்துல உங்களுக்கு புடி கொடுக்க மாட்டாங்க, அதையும் சொல்லிடுறேன். அவங்க திருத்தலத்துல முதல்ல காலை வைக்கிறதுக்கே முடியாது. அதை மீறி உள்ள தூக்கான்ட்டா காலி. அது எப்படியாப்பட்ட சூன்யமா இருக்கட்டும், எப்படியாப்பட்ட ஏவலா இருக்கட்டும், எப்படியாப்பட்ட துஷ்ட சக்தியா இருந்தாலும் சரி, இந்த முருகனாட ஒன்னி ஆக பண்ண முடியாது. தூள் தூளா ஆகுவாரு, பஸ்பமாகுவாரு. இவர்கிட்ட முடியாது யாரும் எதுவுமே. முருகனாண்ட எந்த ஒரு துஷ்ட சக்தியாலும் மோத முடியாது.
ஆனா இந்த கோயிலோட வரலாறுனா என்னன்னா, இப்போ ரீசெண்டாக தான் நான் இதை பத்தி நான் நிறைய ஒரு இதை கேட்கறேன் நான். ஏன்னா
இதை நானே ஆய்வு பண்ணிடுறேன், இன்னும் எனக்கே புலப்படல. இது அருணகிரிநாதர் எந்த காலகட்டத்தில் வந்தாரோ அவருக்கு காட்சி தந்த இந்த திருத்தலம், அப்ப அவர் எத்தனை நூற்றாண்டு இருந்திருப்பார், அதை வச்சு கணக்கு பண்ணி பாருங்க. லவனும் குசனும் இங்க சிறுவர் அம்பு எடுத்து விளையாடிய siruvapuri, அவங்க எத்தனை ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்துருவாங்க. இதெல்லாம் ஒரு அந்த வரலாறு இருக்குது. ஒண்ணு அருணகிரிநாதருக்கு காட்சி தந்த பிறகு கோயில் கட்டப்பட்டதா, அல்லது siruvapuri லவனும் குசனும் விளையாடுறதுனால அவங்க எந்த நூற்றாண்டுல வாழ்ந்தாங்க, இதெல்லாம் பார்க்கணும்னா இது ரொம்ப பழமையான கோயில் தான்.
இப்போ உங்களுக்கு உங்களோட லைஃப்லயோ இல்லை யாராச்சும் ஒருத்தர் லைஃப்லயோ இந்த மாதிரி இங்க வந்து போனவங்களுக்கு இந்த ஒரு விஷயம் நடந்துச்சு, இப்போ அதை கேட்டால் கூட எனக்கு மெய் சிலுக்குது அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் ஒரு
என் லைஃப்ல 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் செத்துருக்கணும். பித்தளை மேலத்தில் ஆயிட்டேன். வெறும் ஒரு 32 கிலோ தான் இருந்தேன். என்னை காப்பாத்துன்னு என் முருகன் தான். இன்னைக்கு தேக ஆரோக்கியத்தோட 22 கிலோ 72 கிலோ இருக்கிறேன். இன்னைக்கு இந்த ஊர்ல இருக்கிற ஒரு 10,000 பேருக்கு தெரியும் நான் எந்த சூழ்நிலை பாதிக்கப்பட்டேன்ட்டு.
உங்களை யார் இதுல கூப்பிட்டு வந்தது?
என்னுடைய ஆண்டவன் தான் என்னை கூப்பிட்டு வந்து, என் ஆண்டவன் தான் எனக்கு அருள் காட்டுறது, என் ஆண்டவன் தான் இன்னைக்கு நான் என்ன இங்க நிற்க வச்சது, என் ஆண்டவன் தான் அவன் என்ன இந்த புகழ் பேச வச்சது.
நீங்க யார் வேணாலும் கேட்கலாம். இதுக்கு உதாரணம் நான் தான். 21 மாசம் முன்னாடி நான் சாக வேண்டியதால் என்னை எல்லாமே செத்துருவான்னு தான் சொன்னான். ஆனா என் முருகன், என் நெஞ்சுக்குள்ள இருக்கிற என் முருகன் என்ன கைவிடலை. இன்னைக்கு நல்ல ஆரோக்கியத்தோட இன்னைக்கு என் குடும்பம் நிம்மதியா இருக்குது. இன்னைக்கு எல்லா தீய செயலும் என்னோட இருந்தது, அதெல்லாம் என்னோட கிடையாது. இன்னைக்கு என் முருகன் நானு அவ்வளவுதான். இதை தொன்று தொட்டு தான் போய்க்கிறேன்.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்களா?
ஆமா, கல்யாணம் ஆயிடுச்சு. 2 பையன், ஒரு பொண்ணு ஒரு மகன் இருக்கா, பையன் இருக்கான்.
இப்போ கடைசியாக namma media நேயர்களுக்கு நீங்கள் ஏதாச்சும் இந்த கோயிலை பற்றியோ இல்லை அவங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு விஷயமோ ஏதாச்சும் ஒன்று இருந்துச்சுன்னா நீங்கள்
நான் வரவங்களுக்கு எல்லாரும் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். எல்லா நாளும் வந்து போகலாம் திருத்தலத்துக்கு. எல்லா நாளும் மகிமை பூரண நல்லாட்சி பெறுவீங்க.
இங்கே யாராச்சும் நடிகர்கள் பெரியவங்க அதில் ஏதாச்சும் பேர் குறிப்பிட்டு பேர் சொல்ல முடியுமா?
எல்லாம் வராங்க, எல்லாம் வராங்க. முந்தா நேரத்து கூட வந்தார் ஆந்திரா வந்து ஒரு நடிகர், அவர் வந்தார். அப்புறம் சசிகுமார் சார் வந்தார். எல்லாமே வராங்க. நாடக ஆக்டருங்க எல்லாமே வராங்க. போன கும்பாபிஷேகத்துக்கு அண்ணன் மறைந்துட்டாரு. இருந்தாலும் அவருடைய எல்லாமே ஒரு பெரிய கோயிலுக்கு ஒரு நல்ல ஒரு பணிவிடை செய்துட்டு போனார் மயில்சாமி அண்ணன்.
மயில்சாமி அண்ணனை பற்றி சொன்னீங்கல்ல, அவரோட நினைவாக ஏதாச்சும் ஒரு சம்பவமோ ஏதாச்சும் ஒரு விஷயமோ?
அவர் செய்துட்டு போனது நினைவு தான். கும்பாபிஷேகத்துக்கு அவர் செய்தது மறக்க முடியாத அது. அந்த கடவுளுக்கான அர்ப்பணிப்பு நல்லா இருந்தது. அந்த பூவிலே அவர் செய்த அலங்காரம், அவர் இந்த திருத்தலத்துக்கு அவர் பண்ண ஒரு அலங்காரம் இன்னும் என் கண்ணுக்குள்ளே இருக்குது. அந்த அளவுக்கு பண்ணார்.
சரிங்கண்ணா, நன்றிண்ணா. நன்றி.
ஓகே.